இதுதான் ஒரிஜினல் வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணி இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி வர இடத்துல தானாகவே இவ்வளோ தலை முளைச்சிக்கு நல்லா சூப்பராக. வள்ளலார் சொன்ன 5 பிரதான மூலிகைகளில் இந்த கரிசலாங்கண்ணி தான் முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. வள்ளலார் சொன்ன 5 முக்கியமான மூலிகை வந்து கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை, தூதுவளை, வல்லாரை, புளியாரை. இது 5 மூலிகை தான் முக்கியமாக சொல்லியிருப்பார். அதில் இந்த கரிசலாங்கண்ணி முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த கரிசலாங்கண்ணி சாப்பிட்டா சளி தொந்தரவுகள் எதுவுமே வராது. வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றில் இந்த கரிசலாங்கண்ணியை ஒரு 10 தலை பிச்சு சாப்பிட்டுட்டே வந்தால் நாளடைவில் அந்த வீசிங் ப்ராப்ளம் அவங்களுக்கு சரியாக போயிடும். இப்போ நம்ம சமையலுக்கு தேவையான கரிசலாங்கண்ணியை அறுவடை பண்ணிடலாம். இதை இப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா அது மறுபடியும் மறுபடியும் தழைஞ்சிட்டே இருக்கும். அதனால வேரோட பிடுங்காமல் அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக வெள்ளை கரிசலாங்கண்ணி அறுவடை பண்ணியாச்சு. வாங்க இதை சமையலில் எப்படி சேர்த்துறதுன்னு பார்க்கலாம். கரிசலாங்கண்ணியை சமையலுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி தலையை மட்டும் பிச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்டெல்லாம் மறுபடியும் நட்டு வச்சா மறுபடியும் தழைஞ்சிரும். நம்ம தலையை மட்டும் பிச்சு எடுத்துக்கலாம். அந்த கரிசலாங்கண்ணியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கரிசலாங்கண்ணி சூப்பராக தலை தலை தலைன்னு அருமையாக இருக்குது. நம்ம வந்து 100 கிராம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த கரிசலாங்கண்ணியை அந்த பருப்புக்குள்ளேயே போட்டுடலாம். பருப்புக்குள்ளேயே போட்டு மூடி போட்டு நம்ம கீரையை வேக விட்டுடலாம். கீரை விசில் வரங்காட்டியும் நம்ம வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று போதும். சின்ன வெங்காயம் போடுறதும் நல்லது தான். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு உரித்து தூளாக பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கலாம்.
நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சு அடுப்பை பற்ற வச்சிடலாம். பாத்திரம் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சோடனே 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகத்தை நல்லா கையில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் கையில் போட்டு நல்லா கசக்கி விட்டு அந்த எண்ணெயில் போட்டுடலாம். மிளகு ஒரு 10 மிளகு போட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே 2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். நம்ம மிளகா பொடி எதுவும் போட போகிறதில்ல, மிளகா தான் போட போகிறோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்குங்க. நான் காஞ்ச மிளகா 4 மிளகா போடுறேன். கிள்ளி போட்டுடலாம். மிளகா வறுபட்டுருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறத அதில் சேர்த்திடலாம். நல்லா வணங்கிருச்சு. 2 தக்காளி நறுக்கி வச்சதை அதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா தக்காளி வணங்குற வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிடணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வணக்குங்க. ஹை ஃப்ளேம் வச்சா கருகி போயிடும். அப்புறம் இந்த குக்கரில் விசில் வந்து ஆவி அடங்கிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி கீரை எப்படி வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கரிசலாங்கண்ணி கீரை நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம தாளித்து வச்சதை அதில் கொட்டிடலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தாளிச்சதை கொட்டியாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். கீரை, பருப்பு, தக்காளி, வெங்காயம், உப்பு எல்லாம் நல்லா மசிஞ்சு வர மாதிரி நல்லா கடைஞ்சி நல்லா 2 நிமிஷம் கடைஞ்சதுக்கப்புறம் நல்லா கூலாயிடுச்சு. இப்போ இதை இந்த குண்டாவுக்கு மாற்றிடலாம். பாருங்க, பருப்பும் கரிசலாங்கண்ணியும் சேர்ந்து கடைசல் சூப்பராக அருமையாக இருக்குது. வாங்க இதை நம்ம குழந்தைங்கள்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
கரிசலாங்கண்ணி கடைசல் பிள்ளைங்கள்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு அம்மா, சூப்பராக இருக்குமா?
கரிசலாங்கண்ணி கடைசல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே இந்த கடைசல் சரியாக இருக்கும். கரிசலாங்கண்ணி மூலிகை ரொம்ப சிறந்த மூலிகை. நீங்களும் இது மாதிரி எங்கே கிடைச்சாலும் சரி, நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
அம்மா, சூப்பராக இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.